السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் தக்வா என்னும் இரையச்சத்தை பேணி வாழ்வதற்கு தௌஃபிக் தந்தருள்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறையை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் தந்தருள்வானாக. யாரெல்லாம் நோயிலே பீடிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களின் நோயை அல்லாஹ் பரிபூர்ணமாக ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவீனங்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. இனி வரக்கூடிய காலங்களிலே அல்லாஹ்வால் விதியாக்கப்பட்ட ஷரீஅத்துடைய அத்துணை சட்டங்களையும் எடுத்து நடந்து வெற்றி பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகை என்பது மிக முக்கியமானது. அல்லாஹ் குர்ஆனிலே தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது அகைமுஸ்ஸலாஹ், தொழுகை நிலைநிறுத்துங்கள் என்று சொல்லுவான். தொழுகை நிலைநிறுத்துங்கள் என்று சொன்னால் சும்மா தொழுகையில் நில்லுங்கன்னு மட்டும் கிடையாது. நேரத்தோடு தொழுகுங்க, தொழுகையை விடாமல் தொழுகுங்க, தொழுகையில் ஜமாஅத்தை பேணுங்க, தொழுகைக்கு சீக்கிரமாக வாங்க, பாங்கு சொன்ன உடனே மஸ்ஜிதுக்கு வந்துருங்க. இவை அத்தனை கருத்துக்களும் அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலை நிறுத்துங்கள் என்ற அந்த ஒரு வாக்கியத்திலே அல்லாஹ் அமைத்து கொடுத்து விட்டான் என்று நமக்கு உலமாக்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு தொழுகிறோம், தொழுகையில் ரொம்ப பலவீனங்களும் அலட்சியங்களும் காணப்படுகிறது. தொழுகையில் ரொம்ப பலகீனமும் அலட்சியம் காணப்படுகிறது. தொழுகையில் மிக முக்கியமானது ஜமாஅத்து தொழுகை. அந்த ஜமாஅத்து தொழுகைக்கு முன்னாடி முன் சுன்னத்துகளும் இருக்கிறது. அப்போ மஸ்ஜிதுக்கு சீக்கிரமாக வந்து தொழுகையுடைய நேரம் வந்து விட்டால் சீக்கிரமாக மஸ்ஜிதுக்கு வந்து தொழுகைக்கான முன் சுன்னத்துகளை தொழுதுவிட்டு திக்ரு தஸ்பீஹாத்துகளை ஓதி நம்முடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். இன்னைக்கு அந்த பழக்கமெல்லாம் போயிடுச்சு. தொழுகிறோமா, சரி, ஜமாஅத்து தொழுகை அது இரண்டாவது பட்சம். இன்னைக்கு ஜமாஅத்து தொழுகை ஏதோ ஒரு எங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்கிறோம். ஆனால் குர்ஆனிலும் ஹதீத்திலும் நல்லவருடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கும் பொழுது மஸ்ஜிதுக்கு எப்போ வரணும்? வக்து வந்துடுச்சு, லுஹருடைய பாங்கு சொல்லிட்டாங்க, இந்த தொழுகைக்கு எப்பொழுது வர வேண்டும்? கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, யஹ்யா உலூமுத்தீன் அப்படின்னு சொல்ற கிதாபில் இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாளை மறுமை நாளில் சில மனிதர்களுடைய முகங்கள் நட்சத்திரங்களை போன்று மின்னுமா. சில மனிதர்களுடைய முகங்கள் நட்சத்திரங்களை போன்று மின்னும். சில மனிதர்களுடைய முகங்கள் நிலவை போன்று பிரகாசிக்கும். சில மனிதர்களுடைய முகங்கள் சூரியனை போல சுடர் வீசி கொண்டிருக்கும். மலக்குமார்கள் கேட்பார்களாம், நீங்கெல்லாம் யாரு, ஏன் உங்களுடைய முகங்கள் நட்சத்திரங்களை போன்று இருக்கிறது என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவார்களாம் அவர்கள் சொல்லுவார்களாம் நாங்கள் உலகத்திலே வாழும் காலம், உலகத்திலே வாழும் பொழுது பாங்கு சொன்ன உடனே கவனத்தில் வைக்கணும், பாங்கு சொன்ன உடனே எந்த வேலையும் செய்ய மாட்டோம், நேராக போயிட்டு ஒளி செஞ்சுட்டு மஸ்ஜிதுக்கு போயிடுவோம். அவர்களுடைய அமல் என்ன? முகங்கள் நட்சத்திரங்களை போன்று மின்னக்கூடிய அந்த நன்மக்களுடைய அமல் என்ன? உலகத்திலே பாங்கு சொல்றதை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், பாங்கு சொன்ன உடனே போய் ஒழு செஞ்சுக்கின்னு மஸ்ஜிதுக்கு போயிடுவோம். அங்கே போய் சுன்னத்து, துவா, திக்ரு இதெல்லாம் நாங்கள் செய்வோம். சரி, இரண்டாவது ஒரு கூட்டம், அவர்களுடைய கூட்டங்கள் சந்திரனை போன்று பிரகாசித்துக் கொண்டிருக்கும். சந்திரனை போல, நிலவு போல அவர்கள் முகங்கள் பிரகாசித்து கொண்டிருக்கும். அவர்களிடத்தில் போய் மலக்குமார்களை கேட்பாங்களா, நீங்கள்லாம் யாருவா, ஏன் உங்களுடைய முகங்கள் மட்டும் சந்திரனை போன்று பிரகாசித்து கொண்டிருக்கிறதே என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவார்களாம், நாங்கள் உலகத்திலே வாழும் பொழுது உலகத்திலே வாழும் பொழுது ஒளி செஞ்சுட்டு ரெடியாக இருப்போம், பாங்கு சொல்றதை எதிர்பார்த்துக்கிட்டு, பாங்கு சொல்றதை எதிர்பார்த்து கொண்டு ரெடியாக இருப்போம், பாங்கு சொன்ன உடனே போயிடுவோம். நட்சத்திரத்தை போன்று முகமுள்ளவர்கள் பாங்கு சொன்ன உடனே ஒளி செய்ய போவாங்க. சந்திரை போன்று பிரகாசிக்கக்கூடிய அந்த முகத்தை உடையவர்கள் நாங்கள் பாங்கு ஒளி செஞ்சு ரெடியாக இருப்போம், பாங்கு சொல்றதை எதிர்பார்த்து கொண்டு பாங்கு சொன்ன உடனே நாங்கள் மஸ்ஜிதுக்கு போயிடுவோம். சரி, மூன்றாவது ஒரு கூட்டத்தார் மூன்றாவது ஒரு கூட்டத்தார்கள் இருப்பார்கள். அவர்களுடைய முகங்கள் சூரியனை போன்று பிரகாசித்து கொண்டிருக்கும், சுடர் விட்டு கொண்டிருக்கும். அவரிடத்துல போய் மலக்குகளை கேட்பாங்களா, நீங்க என்னப்பா செஞ்சீங்க? அவரு பாங்கு சொன்ன உடனே ஒளி செய்ய போவார். ரெண்டாவது ஆளு ஒளி செஞ்சுட்டு ரெடியா இருப்பாரு, பாங்கு சொன்ன உடனே மஸ்ஜிதுக்கு போயிடுவாரு. நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்ட பொழுது அந்த சூரியனை போன்று முகம் பிரகாசிக்கக்கூடிய அந்த மக்கள் சொல்லுவார்களாம், நாங்கள் ஒளி செஞ்சுட்டு மஸ்ஜிதுக்கு போயிடுவோம், மஸ்ஜிதுல போய் பாங்குடைய சப்தத்தை கேட்போம். பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே ஒளி செஞ்சுட்டு மஸ்ஜிதுக்கு நாங்க போயிடுவோம். அதனால அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கிஃப்ட் ஆகிரத்தில் மறுமையில எங்களுடைய முகங்கள் சூரியனை போன்று ஒளி வீசி கொண்டிருக்கிறது என்று அந்த மக்கள் சொல்லுவார்களாம். ஆனா நாம ஒன்னே காலுக்கு இக்காமத்து, சரி அஜர்த்து எப்படியும் முதல் ரக்காத்து ஒரு மூணு நிமிஷம் நீட்டுவார், போய் ஒளி செஞ்சு ரெண்டாவது ரக்காத்துல ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, நமக்கு தான் ஒரு சலுகை இருக்கு இல்லையா, கடைசி ரக்காத்துல போனால் ஜமாத்து கிடைச்சிடும் இல்லை. சரி, இப்படி நமக்கு ஜமாஅத்துடைய தொழுகையில அலட்சியங்கள் காட்டப்படுகிறது. காரணம் என்ன? ஜும்மாவுக்கு முன்னாடி உள்ள ஜமாஅத்துக்கு முன்னாடி உள்ள முன் சுன்னத்துகளை நாம பேணாமல் விட்டுட்டோம், அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, வீட்டில் ஒலு செய்து விட்டு வீட்டில் ஒலு செய்து விட்டு மஸ்ஜிதுக்கு வருகிறார். வீட்டில் ஒலு வீட்டில் செய்யணுங்க. வீட்டில் ஒலு செஞ்சுட்டு தொழுகைக்காக நடந்து வந்தா நாம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது, இன்னொரு எட்டுக்கு நன்மைகள் எழுதப்படுகிறது. இதை நாம் விளங்கணும். வீட்டிலேருந்து வந்து இங்கே ஒளி செஞ்சுட்டு வந்தா இங்கே பத்து எட்டுடைய நன்மை தான் கிடைக்கும்.
வீட்டிலேயே ஒளி செஞ்சுட்டு தொழுகைக்காக வந்தா வீட்டில இருந்து எத்தனை எட்டு எடுத்து வைத்து வந்தோமோ அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். உதுவுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்ற ஹதீஸ்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ஜமாஅத்து தொழுகைக்காக வரக்கூடியவர்கள் வீட்டிலே ஒழு செய்து விட்டு வர வேண்டும் என்று தான் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டில இருந்து வந்து மஸ்ஜிதில் ஒளி செய்யறது அவர் சிறப்பு அல்ல. வீட்டிலேயே ஒழு செய்யணும். வீட்டிலேயே ஒழு செஞ்சுக்கிட்டு நம்ம தொழுகைக்கு வரணும். இப்போ நாம பாங்கு சொன்ன உடனே, பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி மஸ்ஜிதுக்கு வந்துடணும். பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம மஸ்ஜிதுக்கு வந்துட்டா நமக்கு எவ்வளவு சிறப்புகள் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, முதலாவது இவர் தொழுகைக்கு வந்து எவ்வளவு நேரம் காத்து கொண்டிருக்கிறாரோ, வீட்டிலே ஒழுது செஞ்சுட்டு வந்துட்டார், பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியோ அல்லது பாங்கு சொல்லும் பொழுதோ அல்லது பாங்கு சொன்ன உடனேயோ மஸ்ஜிதுக்கு வந்துட்டார். இவர் தொழுகைக்காக மஸ்ஜிதில் வந்து ஜமாஅத்து தொழுகைக்கு காத்துக்கிட்டு இருக்கிறார், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவருக்கு மூன்று விதமான வெகுமதிகள் கொடுக்கப்படுகிறது. ஒன்று, அவர் எத்தனை எட்டு எடுத்து வைத்தா வந்தாரோ ஒவ்வொரு எட்டுக்கும் பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது. எப்போ வீட்டில் ஒது செஞ்சுட்டு தொழுகைக்கு சீக்கிரமாக வந்துட்டார், பாங்கு சொன்ன உடனேயோ அல்லது பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியோ அல்லது பாங்கு சொன்ன உடனேயோ வந்துட்டாருன்னு சொன்னால் அவர் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு காலை தூக்குனா ஒரு நன்மை, இன்னொரு காலை தூக்குனா ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. பல ஹதீஸ்கள் பல விதமாக வந்து அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது, அப்படி எல்லாம் வருது. அப்போ அவர் சீக்கிரமாக வந்துட்டார், அவருடைய அமலை எழுதக்கூடிய அந்த மலைக்கு இவர் ஒவ்வொரு எட்டுக்கும் பத்து நன்மைகள் எழுதுகின்றார். சரி, வந்துட்டார், முன் சுன்னத் தொழுதுட்டார். இப்போ இவர் இக்காமத் சொல்றதை காத்துக்கிட்டு இருக்கிறார், இக்காமத் சொல்றதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். திக்ரு செய்கிறாரு, துஆ செய்கிறாரு, தஸ்பீஹ் ஓதுறாரு, குர்ஆன் ஓதுறாரு, இன்னும் இக்காமத்து சொல்லலை. அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ இவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு இபாதத்துடைய நன்மைகள் கொடுக்கப்படுகிறது. மூன்றாவது ஒரு சிறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் வீட்டிலிருந்து திரும்ப வீட்டுக்கு போற வரைக்கும் தொழுகையுடைய நன்மை அவருக்கு எழுதப்பட்டு கொண்டே இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க, ஒருத்தர் சீக்கிரமா வந்துட்டார், பாங்கு சொன்னோன்னு வந்துட்டார், ஜமாஅத்துக்கு முன் சுன்னத் தொழுதுட்டு அடுத்து எப்போ இகாமத் சொல்ல போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இவருக்கு அல்லாஹ் நன்மையை கொடுப்பான். கொடுத்துட்டு அவர் தொழுகைக்காக வெயிட் பண்றார் இல்லையா, தொழுகைக்காக வெயிட் பண்றார் இல்லையா, அது வரைக்கும் மலக்குமார்கள் இவருக்காக துஆ செய்வாங்களாம். அல்லாஹு மக்ஃபிர் லஹு வரஹமுஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிச்சிடு, இவருக்கு ரஹ்மத் செய்யி, இவருக்கு கிருபை செய்யி, அருள் வளத்தை கொடு. எப்போ பாங்கு சொன்ன உடனே மஸ்ஜிதுக்கு வந்து முன் சுன்னத்தை தொழுதுட்டு காமத்துக்காக ஜமாஅத்து தொழுகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாரே, இவருக்கு மலக்குமார்கள் துஆ செய்கிறாங்க. அல்லாஹு மக்ஃபிர் லஹு வரஹமுஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிச்சிடு, இவருக்கு ரஹ்மத் செய்யு. இன்னொரு சிறப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில எவ்வளவு நேரம் இருக்குதோ, பன்னெண்டு நிமிஷம் இருக்கலாம், பதினஞ்சு நிமிஷம் இருக்கலாம், பத்து நிமிஷம் இருக்கலாம், இந்த இடைப்பட்ட நேரத்தில் துஆ கபூல் ஆகுது. பாங்கு சொன்ன உடனே வந்துட்டார், மஸ்ஜிதுக்கு வந்துட்டார், சுன்னத் தொழுதுட்டார், முன் சுன்னத்து தொழுதுட்டார், அல்லாஹ்விடத்துல துஆ செய்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துஆ பவர்ஃபுல்லான துஆ, இது அல்லாஹ்விடத்துல கபூல் ஆகும், ஏற்றுக்கொள்ளப்படும். துஆ சில இடங்களில் கபூல் ஆகிறது கட்டாயம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சில இடங்களிலே சில நேரங்களிலே கேட்கக்கூடிய துஆவுக்கு அல்லாஹ்விடத்துல பவர் இருக்கு. அப்படி பவர்ஃபுல்லான ஒரு துஆ பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரத்திலே கேட்கக்கூடிய துஆ. ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், நாங்க எதை கேட்கறது? பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில நாங்க எந்த துஆவை கேட்கறது, அது சிறப்பான துஆ எது என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலுல்லாஹல் சலுல்லாஹுல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹ்விடத்துல இந்த உலகத்திலும் ஆஃபியத்தை கேளுங்க, ஆகிரத்திலும் ஆஃபியத்தை கேளுங்க, ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று மனித சமுதாயம் தொலைத்து விட்ட ஒரு பொக்கிஷம் தான் ஆரோக்கியம். பிறந்த குழந்தையிலிருந்து மௌத்தா போறவங்க வரைக்கும் ஏதாவது ஒரு நோய், ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு, ஏதாவது ஒரு பத்தியம், ஏதாவது ஒரு மருந்து. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆரோக்கியத்தின் மதிப்பு நமக்கு தெரியல. ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும். உடல் பயிற்சி, இது மாதிரியான உடல் உழைப்புகள் இருக்கணும், உணவு பத்தியமும் இருக்கணும், அல்லாஹ்விடத்தில் துஆவும் கேட்கணும். கட்டாயம் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். உடல் ஆரோக்கியம் என்பது அது மிக முக்கியமானது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில, பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில நீங்க அல்லாஹ்விடத்துல துஆவை கேளுங்க, ஆரோக்கியத்தை கேளுங்க. இந்த உலகத்திலும் ஆரோக்கியம் இருக்கணும், ஆகிரத்திலும் ஆரோக்கியம் இருக்கணும், இந்த ஆஃபியத்தை நீங்கள் கேளுங்கள் என்று மா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இதெல்லாம் மறந்துட்டுமே.
ஜமாத் நடக்கும்போது வேக வேகமாக ஓடி வந்து அவசர அவசரமாக செஞ்சும் செய்யாமல் ஒழு செஞ்சு உடல் உறுப்புகள் எங்கே நடந்துச்சு, ஒழு செய்யும்போது எங்கே விட்டுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வேக வேகமாக ஓடி வந்து டைல்ஸில் வழுக்கி விட்டு அடிபட்டு அந்த இமாம் சாப் ருக்குவில் நிமிரும் போது வந்து அல்லாஹ் அக்பர் சேர்ந்து அந்த ஒரு ரக்காத்து நம்ம விட்டு போயிடுச்சுன்னு கூட தெரியாம நாலு ரக்காத்து எனக்கு கபூல் ஆயிட்டா மாதிரி இமாமோடு சேர்ந்துட்டா மாதிரி மொத்த தொழுகையும் நாம் வீணாக்கிக்கிட்டு இருக்கிறோம். மொத்த தொழுகையும் நாம் வீணாக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தொழுகைக்கு முன்னாடி நான் சொல்ல வந்த மிக முக்கியமான சப்ஜெக்டு, எல்லா தொழுகைகளுக்கும் முன் சுன்னத்து இருக்குது, மகரிபை தவிர எல்லா தொழுகைக்கும் முன் சுன்னத்து இருக்கிறது. மகரிபுக்கு மட்டும்தான் இல்லை. ஃபஜருக்கு முன் சுன்னத்து இருக்கிறது, லுஹருக்கு முன் சுன்னத்து இருக்கிறது, அசருக்கு முன் சுன்னத்து இருக்கிறது, இஷாவுக்கு முன் சுன்னத்து இருக்குது. இந்த முன் சுன்னத்துல நம்ம எத்தனை பேர் தொழுகிறோம்? ஏதோ ஃபஜருடைய முன் சுன்னத்துடைய மகத்துவம் நம்முடைய மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. ஃபஜருடைய முன் சுன்னத்து இல்லாம ஃபர்ல தொழுகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளத்துல பதிஞ்சிட்டதுனால அது எப்படியா தொழுதுறோம். ஆனால் மற்ற தொழுகைகளுக்கு இந்த முன் சுன்னத்துக்கு மதிப்பு கொடுக்காம போனதுனால ஜமாத்தை மிஸ் ஆயிடுச்சு. முன் சுன்னத்தை மதிப்பு கொடுக்காம போனதுனால ஜமாஅத்து மிஸ் ஆயிடுச்சு. அதாவது உலமாக்கள் நமக்கு சொல்லுவாங்க, ஃபர்ல பாதுகாக்கணும்னா சுன்னத்து முக்கியமா, சுன்னத்தை பாதுகாக்கணும்னா நஃபில் முக்கியமா. நஃபிலை விட்டுட்டோம், நஃபில்ல கொஞ்சம் அலட்சியம் காட்டணும்னு சொன்னா சுன்னத்து மிஸ் ஆகும். எதுக்கு? லுஹருடைய ஃபர்லு தொழுதுட்டோம், பின் சுன்னத்து ரெண்டு ரக்காத்து, நஃபில் ஒரு ரெண்டு ரக்காத்து ஏன் போட்டாங்க? இவர் ந சுன்னத்தை மட்டும் தொழுதுட்டு போன்னு சொன்னா அந்த சுன்னத்தை கூட தொழுவ மாட்டார் இவர். சரி நஃபில் ஒரு ரெண்டு ரக்காத்து, சரி நஃபில ஓரமாக அப்படி ஓரம் கட்டிட்டு சுன்னத்து மட்டும் தொழுதுட்டு போறது. நம்முடைய எண்ணங்கள்லாம் நம்முடைய இமாமுங்களுக்கு தெரியும், நம்முடைய குறுக்கு ஐடியாலாம் அவங்களுக்கு தெரியும். அதனால இவர் சுண்ணத்தை மட்டும் தொழுவும்னு சொன்னா அந்த சுண்ணத்தை தொழுக மாட்டாரு. அது பிறகு நஃபில ஒன்று வச்சா, ஒரு ரெண்டு ரக்காத்து நஃபில வச்சா, சரி சுண்ணத்தை தான் தொழுதுட்டும் இல்லை, நமக்கு அவசரமான வேலை இருக்குது அப்படின்னு நஃபில் தொழுவாம போயிடுவார். அப்ப அந்த சுண்ணத்தை பாதுகாப்பதற்காக நஃபில், சுண்ணத்தை பாதுகாப்பதற்காக நஃபிலு, ஃபர்லை பாதுகாப்பதற்காக சுன்னத்து. சுன்னத்து தானேன்னு அலட்சியம் காட்டக்கூடாது. தொழுகைய முழுமை எங்கன்னு சொன்னா முன் சுன்னத்திலிருந்து தான். முன் சுன்னத்தை நாம விட்டுட்டோம்னு சொன்னா அது அறகுறை தொழுகை விளங்கணும். ஒரு உலமா ஒரு அஜர்த்து சொன்னார், ஃபரலுங்கிறது பில்டிங் போல, பில்டிங் கட்டி ஒட்டிட்டார், கதவாசக்கெல்லாம் வச்சுட்டார், இன்னும் தரை போடலை, ஜன்னலுக்கு கண்ணாடிலாம் போடலை, அப்படியே செவுரு அப்படியே இருக்கு. வாழ்றதுக்கு இது இருந்தால் போதும் இல்லைங்க, வாழ்றதுக்கு இது இருந்தால் போதும் இல்லையா? மழை வராது, வெயில் படாது. ஏன் பூசுறோம்? அந்த செவுரு பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக சிமெண்ட்டை கலவை வச்சு பூசுறோம். சரி, இது போதும் இல்லை, யாராவது விட்டுறோமா? ஒட்டிட்டாங்கன்னு விடுறது கிடையாது. சரி, அந்த செவுரு பாதுகாப்பாக இருக்கணும். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா செவுரு ஆற்று போயிடும். அந்த செவுரு பாதுகாப்பாக இருக்கணும்னு என்ன பண்ணுறாங்க? செவுத்தை சுற்றி பூசுறாங்க. இதோட போதுமா? இல்லை, அது வெள்ளை அடிக்கிறாங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க, கலர் கலராக டிசைன் டிசைனாக. ஏன்? அந்த பூசுனது அழகாக இருக்கணும். விளங்கிக்கிங்க, ஃபரல் என்பது கட்டடத்தை போன்று. அந்த ஃபரலை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் சுன்னத் என்று சொல்லக்கூடிய அந்த பூச்சு தேவை. அந்த சுன்னத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நஃபில்கள் தேவை. எல்லாம் உலமாக்கள் நம்ம மார்க்கம் ஒன்றோடு ஒன்று நமக்கு பிணைச்சி இப்படி இருந்தால்தான் நம்ம ஷரீஅத்துடைய சட்டங்களை உறுதியாக பற்றி பிடிக்க முடியும் என்று நமக்கு சட்டங்களை வகுத்து கொடுத்து இருக்கிறாங்க. அதனால நான் சொல்ல வந்தது மிக முக்கியமாக தொழிலாளிகளுக்கு நான் சொல்லக்கூடியது, பாங்கு சொன்னோன்னா பஸ்ஸி மஸ்ஜிதுக்கு வாங்க, குறைஞ்சபட்சம் முன் சுன்னத் தொழுகுங்க, அப்பதான் ஜமாத்து கிடைக்கும். எல்லா தொழுகைக்கும் முன் சுன்னத்து இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு பன்னெண்டு ரக்காத் முன் சுன்னத்து கட்டாயம் தொழுகணும்னு சொன்னாங்க. பன்னெண்டு ரக்காத் சுன்னத்து, முன் பின் சுன்னத் கட்டாயம் தொழுகணும். ஃபஜருக்கு முன் சுன்னத் ரெண்டு ரக்காத் கட்டாயம் தொழுகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்கள் கிடைப்பதை காட்டிலும் எனக்கு ஃபஜ்ருடைய முன் சுன்னத் ரெண்டு ரக்காத்து மிக உயர்ந்ததுன்னு சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டதே இல்லை. ரொம்ப வரும் ரொம்ப விடாப்புடியா தொழுதாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரெண்டாவது சொன்னாங்க, லுஹருக்கு முன்னாடி நான்கு ரக்காத்து, லுஹருக்கு பின்னாடி இரண்டு ரக்காத், ரெண்டு நாலு ஆறு, மக்ரிப் பிறகு ரெண்டு ரக்காத் எட்டு, ஃபஜ்ருக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத் கட்டாயம் தொழ வேண்டியது, லுஹருக்கு முன்னாடி நான்கு ரக்காத் ஆறு ரக்காத், லுஹருக்கு பிறகு இரண்டு ரக்காத் எட்டு ரக்காத், மக்ரிபுக்கு பிறகு இரண்டு ரக்காத் பத்து ரக்காத், இஷாவுக்கு பின்னாடி சுன்னத்து ரெண்டு ரக்காத் பத் பன்னெண்டு ரக்காத்து கட்டாயம் தொழுகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசருக்கு முன் சுன்னத்து சொன்னாங்க. அசருடைய முன் சுன்னத்து யார் தொழுகிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடுப்பான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அதனால் நாம் பெருசாக நினைக்கக்கூடாது. ஜமாத்து முடிச்சு சரி தனியாக தொழுதுட்டேன், ஆனால் பெரிய சாதனைக்கு சொந்தக்காரன் ஒன்றுமே இல்லை.
இமாம்களுடைய கூற்று, தனியாக தொழுது அது தொழுகை இல்லை. கடமை என்று நிறைவேறிவிட்டாலும் அதுக்கு நன்மைகளை கிடைக்காது. ஏன்? நாம் அடிமை, அல்லாஹ் எஜமானன், அவன் தொழுகணும்னு சொன்னால் தொழுகணும். ஆனால் இந்த நேரத்தில் தான் வந்து தொழுகணும்னு அல்லாஹ் கட்டளையிடுறான் பாருங்க. ஜமாஅத்தோடு தான் தொழுகணும். அப்படி உங்களோட வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு, எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு அந்த ஜமாஅத்து தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் பாருங்க, அதற்கு தான் நன்மை. கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, ஒருத்தர் பட்டறையை வேலை செய்யக்கூடியவர், இரும்பு பட்டறையில் வேலை செய்கிறவர், ஓங்கி சமட்டியை தூக்குனாராம் அடிக்கிறதுக்காக, இரும்பு அடிக்கிறதுக்காக சமட்டியை தூக்குனார், தலைக்கு மேலே தூக்குனார். பள்ளிவாசலன் முஅத்தின் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொன்னார். அடிச்சிட்டு தூக்கி போட்டு வந்திருக்கலாம் இல்லை, அவர் தூக்குனவர் அப்படியே தூக்கி போட்டு பள்ளிக்கு வந்துட்டாராம். அப்போ நாம் பாங்கு அப்படின்னு சொன்னால் சரி இப்போ தானே பாங்கு சொல்லி இருக்கிறாங்க, இன்னும் கால் மணி நேரம் இருக்குதேன்னு நினைக்கக்கூடாது. பாங்கு என்பது தொழுகைக்கான ஒரு அழைப்பு. நீங்கள் எல்லாத்தையும் உலகத்தை விட்டுடுங்க, உலகத்தை விட்டுடுங்க, உலகத்துடைய செயல்பாடுகளை விட்டுவிடுங்கள். இது உங்களுடைய ரப்பை நினைப்பதற்கான நேரம், உங்களுடைய கடமை நிறைவேற்றுவதற்கான.